ஹலோ வியூவர்ஸ், கிளப் ஹவுஸோட ஏழாவது அத்தியாயத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். போன அத்தியாயத்துல டைகர் புதிருக்கான விடையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அவன் மரியாவோட உயிரையும் காப்பாத்தினான். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம் வாங்க. அத்தியாயம் ஏழு, குறிக்கோள். கப்பலோட பத்தாவது தளத்துல இருக்கிற பென்ட் ஹவுஸ் கதவு தட்டப்படுது. வில்லியம், வில்லியம் எந்திரிங்க அப்படின்னு சத்தம் கேட்குது. அறையோட கதவை பலமா தட்டுற சத்தம் கேட்டு கண்களை மெதுவா திறந்து பாக்குறான் வில்லியம். பக்கத்துல தூங்கிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணை எழுப்பி விட்டான். அவ பதட்டமா எந்திரிச்சு வேகமா ஆடையெல்லாம் சரி செஞ்சுட்டு கதவை திறக்க போறா. அந்த பெண் கதவை திறந்ததும் அருண் முறைச்சுக்கிட்டே உள்ள வந்தான். வில்லியமோட கை அதுக்குள்ள மதுக்குடுவைய எடுத்திருந்தது. என்ன அருண், எதுக்கு என்ன எழுப்புன அப்படின்னு கோவமா கேட்டான் வில்லியம். முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னா அருண். என்ன அப்படின்னு கேக்குறான். இன்னைக்கு ஹெவன்ஸ் கேட் மூலமா எவ்வளவு டேர்ன் ஓவர் எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டான். ஆயிரம் கோடி, இதை கேட்க தான் என்னை எழுப்புனியா அப்படின்னு கோவமா சொன்னான் வில்லியம். அருண் பதில் எதுவும் சொல்லாம வில்லியமையே வெறிக்க வெறிக்க பாக்குறான். எதுக்கு இந்த மௌனம், நம்மளால அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாதா என்ன அப்படின்னு கேக்குறான் வில்லியம். அந்த டார்கெட்டை நம்ம காலையில ஒரு மணி நேரத்திலேயே அச்சீவ் பண்ணிட்டோம். இப்படியே போனா எட்டாயிரம் கோடி கூட டேர்ன் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அருண். என்ன சொல்ற அருண் அப்படின்னு வில்லியம் ஆச்சரியமா கேக்குறான். ஏலத்துல கிடைச்சது வெறும் நூத்தம்பது கோடி தான். அதுக்கப்புறம் நடந்த புதிர் போட்டியில அந்த டிடெக்டிவ் மேல கட்டப்பட்ட பந்தயத்துல கிளப்போட பங்கு முந்நூறு கோடி. அப்புறம் அவன் ஜெயிப்பான்னு கட்டின பெட்டெல்லாம் ஜெயிச்சுது. வா அருண், எனக்கு தெரியும் எந்த பொருளை ஷோகேஸ்ல வைக்கணும், யாரை காட்டி விற்பனை செய்யணும்னு. அந்த டிடெக்டிவ் நம்ம பெரிய பிளான்ல ஒரு சிறிய அச்சாணி தான். இன்னும் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. இப்போ மணி என்ன அப்படின்னு கேட்டான். ஒன்பது அப்படின்னு சொல்றான் அருண். சரி, அடுத்த நிகழ்வு பத்து மணிக்கு தொடங்கட்டும் அப்படின்னு சொல்றான் வில்லியம். சரின்னு சொல்லிட்டு அருண் கிளம்ப போறப்போ, எங்க போற அருண், உட்காரு, ஒரு ட்ரிங்க் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றான். காலையில ஒன்பது மணிக்கே வா அப்படின்னு அருண் சிரிக்கிறான். பரவசத்துக்கு நேரம் காலம்லாம் எதுக்கு அப்படின்னு அருணுக்கும் ஒரு குவளை மதுவை ஊற்றினான் வில்லியம். அருண், நம்ம கிளப்போட முக்கியமான நாள் இது. இன்னைக்கு தான் முதல் முறையா ஹை ப்ரொஃபைல் டார்கெட்டை எலிமினேட் செஞ்சிருக்கோம். மார்டினை போல பல முக்கியமான குற்றவாளிகளை அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன் போன்ற நாடுகள்லாம் அவங்களோட டீலுக்காக முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே நடமாட விட்டுடுறாங்க.
மூன்றாம் நாடுகள்ல லட்சக்கணக்கில் மக்கள் செத்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. இதுவே அவனால ஒரு அமெரிக்கன் ஒரு ஐரோப்பியன் செத்திருந்தா உடனே வெகுண்டு எழுந்திருப்பாங்க. பிளடி டபுள் ஸ்டாண்டர்ட் பீப்புள்ஸ் அப்படின்னு ஒரு ஷெல் சிகரெட்டை பத்த வச்சுக்கிட்டே சொல்றான் வில்லியம். அருண், இன்னைக்கு ஏற்பாடுகள் அனைத்தையும் அட்டகாசமா பண்ணியிருக்க. உன்னைய இந்திய கிளைக்கு தலைவரா நியமிச்சதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஒண்ணு நினைவிருக்கட்டும், நம்ம கிளப்போட முக்கியமான நபர்கள் நீயோ நானோ இல்லை, நம் ஆரம்ப கால மெம்பர்கள் தான். அவங்க கொடுக்கிற ஆதரவு அப்புறம் பணத்தின் மூலமா தான் நம்ம பல அரசாங்கங்களை எதிர்த்துக்கிட்டு இந்த மாதிரி உச்சக்கட்ட நீதியை வழங்க முடியுது. இது ஒண்ணுதான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். அவங்க நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதும் இதுதான். நம் அன்றாட அலுவல்களுக்கு பல ஆயிரம் கோடி டாலர் தேவை. மார்டினை பிடிக்கிறது மட்டும் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம். அவன் அமெரிக்கா அரசாங்கத்திடம் தஞ்சம் புகுந்து பீச்சில் உல்லாசமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். சிஐஏ தொடங்கி குளோபல் மார்க்கெட்டிங் தகவல் வாங்க அமெரிக்க அரசாங்க மினிஸ்டர்ஸ், இமிகிரேஷன், ஏர்லைன்ஸ்ன்னு நிறைய பணம் தேவைப்பட்டது. அவனை அடைய பல கொலைகள் செய்யப்பட்டது. அதற்கு இப்படிப்பட்ட ஈவெண்ட்ஸ் மூலமா தான் ஸ்பான்சர் திரட்ட முடியும். அடுத்த டார்கெட்ஸுக்கு இதை விட அதிகமா செலவாகலாம். நாம இன்னும் கடினமா உழைக்கணும். இந்த பரவசம் எல்லாம் அதுக்கான கண் துடைப்பு தான். பணம் யூஸே இல்லாம குவிஞ்சு கிடக்கிறவங்க கிட்ட தான் அதை வாங்குறதுக்கு நம்ம எத்தனை போய் எத்தனை கட்டுக்கதை வேணா சொல்லலாம். பணக்காரங்கள்ல ஒரு சிலர் மட்டும்தான் நம்ம கிளப்ல இருக்கிறது பெருமைங்கிற காரணத்துக்காக இருக்காங்க. இந்த ஐடியா எல்லாம் நம்ம கிளப்போட நிறுவனர் மிஸ்டர் அப்படின்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கதவு கிட்ட ஒரு சத்தம் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் அவங்க துப்பாக்கியை எடுத்து அலர்ட் ஆனாங்க. அருண் கதவை மெதுவா திறக்க செவத்துக்கு பக்கத்துல அவன் உள்ள வர்றப்போ வெளியே போன பொண்ணு நின்னுகிட்டு இருந்தா. எதுக்கு இங்க நிக்கிற, ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு வில்லியம் கேக்குறான். இல்ல இல்ல, என்னோட நெக்லஸ் உள்ள இருக்கு, அதை எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்றா. அப்புறம் ஏன் கதவை தட்டாம வெளியே நிக்கிற அப்படின்னு அருண் முறைச்சுக்கிட்டே கேட்டான். நீங்க ஏதோ முக்கியமா பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சு வெளியே நின்னுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னான். சரி, நெக்லஸை எடுத்துட்டு போ அப்படின்னு வில்லியம் சொன்னான். அவ எடுத்துட்டு வர்றப்போ நெத்தி பொட்டுல வச்சு சுட்டான் வில்லியம். அவ அப்படியே பிணமா சரிஞ்சு விழுந்தா. அருண், இந்த நெக்லஸ் எப்படி நம்ம செக்யூரிட்டி சிஸ்டம் தாண்டி உள்ள வந்துச்சுன்னு கண்டுபிடி. இதுல ரெக்கார்டர், ஜிபிஎஸ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணு. இவ ஸ்பையா கூட இருக்கலாம். இவளை பத்தி முதல்ல விசாரிச்சு சொல்லு. இவளுக்கு வேற யாராவது கூட்டாளி இருக்காங்களான்னு கண்டுபிடி. இவளை யாரு எஸ்கார்ட்டா தேர்வு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியணும்.
சரின்னு மட்டும் தலைய அசைச்சான் அருண். ஈவெண்ட்ஸ்லாம் எந்த தடையும் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் வேகமா போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாராட்டு வாங்கிக்கிட்டு இருந்த அருணுக்கு மனசுல பயம் வர ஆரம்பிச்சுது. இவ உண்மையா ஸ்பையா இருந்து வெளியே யாருக்காச்சும் தகவல்களை அனுப்பி இருந்தா என்னோட தர உருள்றது நிச்சயம் அப்படின்னு புரிஞ்சுது. கப்பலையே அலசி ஆராய எத்தனித்தான் அருண். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட